என்ன கோரிக்கை வைக்கிறீங்க கவர்மெண்ட் கிட்ட?
கோரிக்கை இதுதான், இந்த மாதிரி இத்தனை வருஷம் நாங்கள் பாதிக்கப்பட்டு. நானும் இது இப்போ இருந்தல அந்த சதாசிவம் கமிஷன்லேருந்து
சதாசிவ கமிஷன்ல நீங்க போய் பேட்டி இது கொடுத்தீங்களா?
பேடி ஒரு அதான் நான் தான் நம்பர், அதெல்லாம் கமிட்டி நோட்டு கூட கொடுத்தாங்க.
சாட்சி கொடுத்தீங்களா?
மதுரையிலேருந்து வந்துச்சு, அதை விட்டுட்டோம்.
சரி.
எல்லார் பேரும் அதில் இருக்கும்.
எதுல?
அந்த கமிட்டி நோட்டு, நிலத்தை சோட்டு நோட்டு, இது மாதிரி கட்டு.
சரி.
அதெல்லாம் நீ 20 வருஷம் மேலே கோர்ட்டு அப்படியே மதுரைக்கு எதிராக மெட்ராஸு.
கோர்ட்டில் போய் சொன்னீங்களா? அது வந்து கோர்ட்டு. சதாசிவம் கமிஷன் வந்து கோபி சத்தியமங்கலத்துலலாம் நடந்ததில்ல, 97 99ல.
அதுக்கு எல்லாத்துக்கும் போனோம். சத்தியமங்கலம் ஒன்று தான் போகணும், அங்கெல்லாம் நான் போகல.
அப்போ கூண்டேரி சொல்லலையா? போகல. அப்போ போயிருந்தா உங்களுக்கும் கிடைச்சிருக்கும்ல.
இல்லை, நான் இங்கே சதாசிவம் கமிஷனுக்கு தான் போனோம்.
சதாசிவ கமிஷன்
கமிஷனில் எல்லாம் பஸ்ஸு 13 பஸ்ஸு போனோங்க மதுரை.
எங்க? மதுரையா? ஆ.
அந்த அதான் இன்றைச்சார் அவர் தான் பெரிய இது. போலீஸெல்லாம் ஆகவே ஆகாது, அது எதிரி. போலீஸெல்லாம் அடிச்சு கூட அப்படியா இந்த மலையில் போட்டிருந்தா அப்படி அப்படியெல்லாம் veerappan சாவலை பயங்கரமாக நடத்தினா.
ஓஹோ.
நான் செங்கப்பாடி கொண்டு போனோம் அந்த இன்றைச்சார், நானே போட்டு கட்டேன்.
ஹென்றி டிபேனா? ஓஹோ.
பயங்கரமாக மனிதர் சங்கம் நடத்தின அப்படி. அப்புறம் மேட்டூர் காந்தி சிலையாண்ட போடா தேவையில்லை. அப்படி பண்ணி போட்டு எங்களுக்கு உதவி எதையும் கிடையாது,
ஒரு பைசா கூட கிடைக்கலையா? ம்.
என்னதுமே இல்லை, சும்மா அலைஞ்சது தான். அப்புறம் தருமபுரி எத்தனை தான் கூட்டம். இந்த செங்கப்பாடி குரூப்பெல்லாம் அப்படி நோட்டீஸ் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஒளிஞ்சுக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க. நான் எங்கள் குடும்பமே செத்து போச்சு துணிஞ்சே நான் பண்ணேன். அப்போ இந்த போர்டை கட்டி அவர் வர வச்சு அங்கே நடத்தணும்.
ம்.
நான் இந்த சதாசிவம் கமிஷன்
ம்.
நம்மளையும் சொத்தாச்சு பண்ணா கொள்ளட்டும். இப்போ நம்ம கேஸை முடிஞ்சு போச்சுல.
சரி, இப்போ உங்களுக்கு தொழில் என்ன?
தொழில எனக்கு எந்த பாடுபட முடியல, உட்காந்துட்டு இருக்கிறது தான்.
எதனால? வயசு என்ன உங்களுக்கு?
60 இருக்கும்.
60 இருக்கும்.
பேரம் பேத்தியெல்லாம் எடுத்துவிட்டோம்.
60 வயசுல பாடுபட முடியலங்கிறீங்க. எத்தனை வருஷமா பாடுபடுறது இல்ல?
இழப்பு இப்போ 10 வருஷமா அப்படிங்க.
எதனால பாடுபட முடியறதில்ல?
எல்லாம் அதை கட்டி தூக்கி பூரா இந்த இதெல்லாம் நரம்பு தளர்ந்து போச்சு.
சரி.
இழப்பு ஆசுமா, மூச்சு வாங்குது, நடக்க முடியல.
ம். சரி.
அதே இப்படி பொம்பளைங்க ஏதாவது சம்பாரிச்சு இது இந்த காட்டு வேலை
எங்க என்ன வேலைக்கு போறாங்க சம்சாரம்? காட்டு வேலைக்கு போனா என்ன கிடைக்கும்?
300 ரூபா 400 ரூபா 250 பல விதமாக.
ஓஹோ. அது வச்சு தான் நீங்க சாப்பிட்றீங்க.
நாங்கள் 2 பேர்.
சரி, பையன் பொண்ணெல்லாம் என்ன பண்றாங்க?
அது பிள்ளை அங்கேயும் செங்கப்பாடியில் கொடுத்துட்டோம்.
பொண்ணு. அவங்க நல்லா இருக்காங்களா?
அவங்களும் அவங்க கூலி செய்யணும்.
சரி. உங்க
அவங்களும் அந்த ஏதோ மேஷனு கீசனுக்கு போகிற வேலைக்கு.
சரி, உங்க பையங்க
பசங்க அதை ஏதோ காடு ஓட்டிக்கிட்டு இருக்கா, குத்தவ காடு செங்கப்பாடி காடு இல்லை.
புத்தக காடா? உங்களுக்கு சொந்த காடு இல்லையா?
இது அந்த மேட்டுக்காடு தான் கொஞ்சம். இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த வருஷம் மழை இல்லை,
சரி, இந்த வீடு வந்து ஒரு சிமெண்ட் வீடு கட்ட முடியலையா?
அதுக்கு வழி இருந்தால் ஏன் பிடிக்கிறேன்? படுதா பாருங்க, எத்தனை படுதா போட்டு. அதெல்லாம் பாம்பே வருது, பாம்பே 2-3 தகம்.
எப்போ பாம்பு வந்து?
இப்போ 10-20 நாளைக்கு முன்ன கூட ஒரு பாம்பு அப்படி தன்னை போல் அடிக்கல, அதே போயிடுச்சு.
ஓஹோ.
அப்புறம் அதுக்கு முன்ன ஒரு மாதத்துக்கு முன்ன ஒரு நாகப்பாம்பு தூக்கி இதுலேயே படுத்துக்கிறேன் எங்கள் வீட்டில், நான் இதில் படுத்துக்குவேன்.
ஓஹோ.
அதெல்லாம் சொன்னேன், அது ஒரு அதுக்கு கூட ஒரு அட்டை வீடு போடுறதா இருந்தால் கூட 2 லட்சம் வேணும். அதுதான் இந்த கவர்மெண்ட்னால ஏதாவது பண்ணணும்னு பார்த்தா.
சரி, Veerappan வந்து இவ்வளவு இதா இருக்கிறீங்க, ராஜ்குமார் கடத்தும் போது நிறைய பேர் பைசா கொடுத்தாரு, உங்களுக்கெல்லாம் கொடுக்கலையா?
Veerappan வந்து யாருது?
வீரப்பனுக்கு நிறைய பேர் சாப்பிட்டு இருக்கிறாங்க ராஜ்குமார் கடத்தலுக்கு பின்னாடி அந்த பணமெல்லாம்.
அது இல்லை, அதான் சொன்னேன், நான் போலீஸ் இம்பார்மெண்ட்டில் இருக்கிறேன்னே, அவன் பார்க்க முடியல, அவன் சொல்லி கெடுத்து விட்டாங்க சாப்பாடு கொடுத்தவங்கள.
அதனால Veerappan கொடுக்கலையா?
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறான், சாமிநாதனை பார்க்கணும்னு சொன்னானோ. அதுவும் போலீஸ் அவர் சொல்கிற அப்படி Veerappan அவர் பார்க்கறதுக்கு விடலை
ஓ, நீங்க பார்க்கணும்னு சொன்னீங்க. ஓ, அப்படியே Veerappan பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்கிறாரு. இவங்க நம்ம பொது ஜனம் இந்த சாப்பாடு கீப்பாடு கொடுக்குறோம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறான், பிடிச்சி கொடுத்துருவான், நீ போய் பார்க்க வேண்டாம்.
கூட 2 போலீஸே சுத்திட்டு இருக்குது அப்படின்ட்டாரு.
இல்லைன்னா கிழவனுக்கு எங்கள் அப்பெல்லாம் இருக்கிற அப்பா அதே செங்கப்பாடியில் தான் வச்சுட்டு இருக்கிறான் எங்கள் அப்பா.
யாரு? அவங்க அப்பா? உங்க அப்பா. ஓஹோ.
கிழவங்களை வேணா கொஞ்சம் வாய்ஸை அவங்க மனுஷன் நல்லா பார்ப்போம்.
சரி, அவங்களுக்கும் ஒன்றும் கொடுக்கலையா?
அதுவும் இல்லை, அதங்க உடனே இங்கே போலீஸு அந்த இதில் இருக்கிற அப்படி அதெல்லாம் ரிப்போர்ட் பண்ணக்கூடாது, போனால் பிடிச்சி கொடுத்துருவான்னு சொல்கிற மேட்டர் தான் அவனுக்கு.
ஓஹோ. சரி.
அது வெறி. ஓ, நம்பாலே பிடிக்கிறானா
இப்போ வீரப்பனுக்கும் நீங்க கெட்டவங்க ஆயிட்டீங்க, அரசாங்கத்துக்கும் கெட்டவன் ஆயிட்டீங்க.
அப்படி.
ஓ.
அவன் வந்து வீரப்பனுக்கு அது எதிரி
வீரப்பனுக்கு எதிரி, போலீஸுக்கு.
போலீஸு. நாம் அவன் அப்படி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறானா அவனை விடக்கூடாதுடா, இப்படித்தான் வெறியாக தான் இருக்கும். சுட்டு விடு.
சரி, உங்களை மாதிரி எத்தனை பேர் போலீஸ் வந்து வெளியே விட்டு இன்ஃபார்மரா மாத்துச்சு?
என்னோட என்ன யாரும் இல்லை, நான் ஒரு ஆள் மட்டும் என்ன வச்சுக்கிட்டு இருந்தான். ஆனால் அலங்காட்டுக்கு கூப்பிடல, டீயா வந்து டீயாப்போ என்னை மட்டும் அலங்காட்டுக்கு கூட்டியே போக மாட்டேன்,
அலங்காட்டு கூட்டிட்டு போனதில்லை.
கூட்டிகிட்டே போக மாட்டேன், வேற ஆளுங்களுக்கு தான் கூட்டி போவான்.
ஏன் நம்ம நம்பிக்கை இல்லையே உங்க மேல?
நம்பிக்கையில் கூட்டி போய் விட்டுட்டா போனால் கூட்ட அவன் விட்டுட்டா அப்படின்றது பயம்.
கூட்டிட்டு போய் Veerappan கண்டு விட்டுட்டா? சரி, போலீஸ் கூட இருக்கும்போது இந்த மாதிரி மீசை வச்சுட்டு இருந்தீங்களா?
இல்லை, அப்போல்லாம் கம்மியாக தான் ஆகுது.
அந்த மீசையெல்லாம் எடுத்துருன்னு சொன்னாங்களா, நீங்களே எடுத்துட்டீங்களா?
இல்லை இல்லை, அவங்களாம் எதுவும் சொல்லலை. நம்மளை தேட நாங்கள் பிடிக்கும் போது வேணா இருந்துச்சு. அப்போ தான் அந்த யூனியன் பம்பு அது மீசையெல்லாம் இருக்கக்கூடாது, தேடுறாங்களே பாருங்க. இப்போ இந்த இதுக்கு போகல, இப்போ 2-3 மாதம் தான் ஆகுது, சுத்தமாக எடுத்து போட்டோம்.
இதுக்காக
அங்கே போகணுமில்ல மைசூர் கோர்ட்டுக்கு, அப்போ ரைட்டாக எடுத்துகிட்டு போனோம். அப்பயுமே கோர்ட்லேயே இதை எடுத்தோம்.
மைசூர் கோர்ட்டில் போய் இதை வாங்கினீங்களா? எது குற்றப்பத்திரிக்கை உங்க மேலே போட்ட கேஸ் எல்லாம்?
கேஸ் அங்கே தானே முடிஞ்சிச்சு. இந்த பெயில் அங்கே தானே எடுக்கணும்.
இந்த 2 கேஸுமே கர்நாடகா கேஸ் தான், தமிழ்நாட்டு கேஸ் ஒன்றும் இல்லை உங்க மேலே.
ஆமாம், தமிழ்நாட்டில் எதுவும் இல்லை. அவன் வந்து எப்பயுமே வக்கீலுங்கெல்லாம் பார்க்குறான், வாய்த்தாண்டு ஐயா Veerappan மாதிரி இருக்கிற, Veerappan மாதிரி இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் அப்படியே வக்கீலுங்க பூரா பார்க்குறாங்க வக்கீல். நீ கொஞ்சம் கம்மியாக விட்டுருந்தான்.
சரி.
கத்திரிச்சு விட்டு இப்போ விட்டான் அந்த அதிகமாக வந்துச்சு.
சரி, உங்களுக்கு என்னதான் வேணும்னு கேட்குறீங்க?
என்ன ஏதோ பார்த்து இது உதவி செய்யணுங்க.
எந்த மாதிரி உதவி?
ஏதோ பணம் காசு ஏதாவது கடைசி காலத்துனாலும். இப்போ எனக்கும் வயசாகி போச்சு, ஒன்றும் சாப்பிட முடியல.
வீடு ஒன்று வேணும்.
வீடு இருக்கணும்.
இது கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
கலெக்டர் கொடுத்து தான் ஒன்று வர லெட்டர் வந்திருக்கு.
லெட்டர் வந்திருக்கு.
அதுங்க
சரி, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்து எல்லாம் சோதனை பண்ணி பார்த்தாங்களா? விசாரணைக்கு வந்தாங்களா?
நிறைய வந்து பார்த்தாங்க.
வீடெல்லாம் ஃபோட்டோ கிட்ட எடுத்தாங்களா?
அதான் நம்மளுக்கு வியா தான், இந்த வீடியோ தான் வரணும்.
சரி.
வீடியோ தான் கொடுக்கணும். வீடியோ வந்து பார்த்தா அப்படி ஓவர் சைடு வந்தான். அப்புறம் நம்ம தாலுகா ஆஃபீஸ் இங்கே, நம்ம ஆஃபீஸ் இங்கே இருக்குது சார்.
வட்டாட்சியர், தாலுகா ஆஃபீஸ், தாசில்தார்.
அது இங்கே இருக்குது. ஐம்பதூர் தலைவர் அவர் வந்து அவரெல்லாம் இப்போ மாற்றி விட்டாங்க. அவர் இப்போ திருப்பி வந்தால் தான் இப்போ இந்த எலெக்ஷன் முடியல.
சரி, இப்போ Veerappan மனைவி முத்துலட்சுமி எல்லாம் வசதியாக தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணலையா?
அவெல்லாம் கொடுத்தா நாம் கொடுத்தா வாங்கிக்குவோம்.
சரி, மாதையும் ஜெயிலில் இறந்து கொண்டுட்டு வந்தாங்களா? அப்பெல்லாம் அதை பண்ணு இதை பண்ணு கவர்மெண்ட்.
மாதையனது என்னது எல்லாம் அந்த 5 பேர்த்துக்காச்சும் ஒன்று. அவர் மாதையும் செத்து போயிட்டார்.
ஆமாம்.
Veerappan அவர் தான் மென்ன, அதுக்கும் போறணும் நான். அவர் போய் 1.5 வருஷம் ஆகி போச்சு என்ன பிடிக்கல.
ஓஹோ.
அப்போ இந்த செப்பனிச்சு போட்டு சுட்டப்பெல்லாம் நான் வெளியே அதுக்கு மேலே தான் என்னை பிடிச்சது. அப்போ வந்து மாதையும் உள்ள கரான்.
எந்த மாதைய? உங்க அண்ணனா?
Veerappan.
வீரப்பனோட அண்ணன் மாதைய.
Veerappan அண்ணா என்ன முன்னக்கரா அப்படி. அர்ஜுனன் தான் அப்படி.
அர்ஜுனனோட உங்களுக்கு பழக்கம் உண்டா?
ஆ.
Veerappan தம்பி அர்ஜுன். அர்ஜுன் எப்படிப்பட்ட கேரக்டர்?
அவன் நல்லா ஹைட்டா.